திருமூலர் அஷ்டாங்க யோகத்தில் 8 ஆசனங்களை நம்ம வழியிட்டு சொல்கிறாரு. இதற்கப்பால் 126 ஆசனங்களை பற்றி அவர் சொல்கிறார். 126 ஆசனங்கள் அவர் கணக்கு சொல்கிறாரு. அந்த கணக்கை வந்து நீங்கள் புரிஞ்சு கேட்டுக்கணும். டோட்டல் பண்ணி சொல்கிறேன், பார்த்துக்கங்க. பாட்டு படித்து சொன்னால் தெரியும். தொத்திராசனம் ஆசனம் 126 மொத்தம். பத்திரம் கோமுகம் பத்திராசனம் ஒன்று, கோமுகாசனம் பங்க கோமுகாசனம் கை மேலே போகிறது கோமுகாசனம், அது பசுமுகாசனம். கோமுனா பசு, புரியுதா? புரியுதுல்ல? பங்கயம் பத்மாசனம், கேசரி சிம்மாசனம். கேசரி முத்திரைன்னா நாக்கை வளர்ச்சி அது மேலே மேலே வைக்கிறது. மேலே முதுவாசனம் ஒன்று சேர முதுவாசனம் ஆசனம் 8 8 10 நல்ல கவனிக்கணும். 8 8 10 100 பல ஆசனமே, 100 பல ஆசனமே. 8 8 16 10, 16 + 10 26, 100 + 100, 100 26 126 ஆசனங்களுங்கிறார். எல்லா ஆசனங்கள்லையும் பத்மாசனம் வருது. அவர் ஓவரால் சொல்கிறார் ஜென்ரலாக. அப்போ கேசரி முத்திரை நாக்கு மேலே வளர்ச்சிருக்கிறது, புரியுதா? இதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இந்த கோமுகாசனம் பத்திராசனம் பத்திரம் பத்திராசனம் பாதத்தோட பாதம் மடக்கி இப்படி உட்காருது, இப்படி, புரியுதா? பத்திராசனம். கோமுகாசனம் அப்புறம் வந்து கோமுகாசனம், பங்கயம், பத்மாசனம், பத்மாசனம் காலை போட்டு உட்கார. இப்போ இதெல்லாம் கம்பைன் பண்ணி சொல்கிறாரு. நாக்கை மேலே வளர்ச்சி வைக்கிறது கேசரி முத்திரை. அதில் உள்ள இருந்து அமுதம் வரும் உச்சந்தலையிலிருந்து. அந்த அமுதத்தை நாம் பருகினால் ஆரோக்கியமாக இளமையாக நீடு வாழலாம் என்பது தத்துவம். இப்போ அதுதான் அந்த பாட்டில் சொல்லிட்டாரு. பாட்டை நல்லா கேட்டுங்க. பத்திரம் கோமுகம் பங்கயம் கேசரி தொத்திரம் வீரம் சுவாதனம் ஓர் ஏழும் உத்தமமாம் முது ஆசனம் 8 8 10 100 பலாசனமே, 10 100 பலாசனமே 28 126 26 100 + 26 126. பத்திரம் கோமுகம் பங்கயம் கேசரி சுத்திரம் வீரம் சுவாதனம் ஓரேழும் உத்தமமா முழு ஆசனம் முது ஆசனம் 8 8 10 100 பல ஆசனமே என்று சொல்கிறார். ஆசனம் மொத்தம் ஓவரால் மொத்தம் வளர்க்குறார். இது தனிப்பட்ட முறையில் ஆசனம் சொல்ல என்னென்னா, இது ஒரே ஒரு விஷயம் சொல்லுவார். கேசரி மாத்திரை நாக்கை வளைச்சி மேலே உண்ணாக்கில் இப்படி ஒட்ட வச்சிருந்தா அது பேர் கேசரி முத்திரை பேர். அதில் வச்சா லெவலே வேறு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.